வணக்கம், நான் உங்கள் ஷேக் தாவூத். மனிதரும் புனிதராகலாம். அருமையான ஒரு வாக்குக்கேற்ப ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஒரு பெண்மணி தன் குழந்தைகளுக்காகவும் தன்னுடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய தொழுநோயாளிகளுக்காகவும் நோயாளிகளுக்காகவும் கொல்கத்தா நகரத்தினுடைய கடை வீதிகளில் தினமும் கையேந்தி வரக்கூடிய அதனுடைய வருமானத்தை வைத்து அந்த குழந்தைகளுக்கும் நோயாளிகளுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அதிகாலையில் அந்த அற்புதமான பெண்மணி அன்னை தெரசா அவர்கள் மிக கடுமையான காய்ச்சலில் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தையை தோளில் சுமந்து கொண்டு அந்த கடைத்தெரு வழியாக வருகின்ற பொழுது ஒரு கடைக்காரருக்கு அவர் மீது கடுமையான எரிச்சல் இருக்கிறது. தினமும் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்து வெறுப்பு ஏற்படுகிறது. அந்த கடைக்கு முன்பாக அந்த குழந்தையோடு சென்ற நம்முடைய அன்னை தெரசா அவர்களை அவர்கள் பார்க்கிறார்கள். என்ன வேண்டும் என்பது போல பார்க்கிறான். இந்த குழந்தைக்கு, நோயுற்ற இந்த குழந்தைக்கு மருந்து வாங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு தேவையானதை தருகிறேன் என்று கடையை விட்டு வெளியே வந்து அவர்களுடைய நீட்டிய கரங்களில் காரி உமிழ்ந்து விடுகிறான். காரி உமிழ்ந்த பிறகு அங்கு கடையில் இருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்து விடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் சற்று சுதாரித்து, ஆனால் கண் கலங்கிய அன்னை தெரசா அவர்கள் அந்த கையில் இருந்த உமிழ்நீரை தன்னுடைய உடையில் துடைத்துக் கொண்டு மீண்டும் தன் கையை ஏந்தி, நீங்கள் கொடுத்த இதை நான் எனக்கு எடுத்துக்கொள்கிறேன், என் குழந்தைக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்கிறார். கண் கலங்கிய சூழல் அந்த இடத்தில் நிலவுகிறது. கடைக்காரன் பிரமித்து போய் அவருடைய காலிலே விழுந்து தன் சொத்துக்கள் அனைத்தையுமே ஆசிரமத்திற்கு எழுதி வைத்து வாழ்நாள் முழுவதும் ஒரு சீடனாக மாறியதாக நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். ஆம், மனிதருள் புனிதராக வேண்டும் என்றால் அமைதியும் பொறுமையும் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய சிந்தனையும் தான் ஒரு மனிதனை மிகப்பெரிய உயரத்திற்கும் தெய்வமாக கூடிய சூழலுக்கும் கொண்டு செல்கிறது. அன்னை தெரசா நமக்கு ஒரு உதாரணம். நம் வாழ்க்கையும் அதை பின்பற்றினால் அழகான வாழ்க்கையாக மாறும். வாழ்த்துக்கள்.